எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ஒரு ஜாதகத்தில் இருக்க ஒன்பதாம் இடத்துடைய காரகத்துவங்களை பற்றி நாம் பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய இந்த மூணு இடங்களும் பார்த்திங்கன்னா வந்து சுபஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது மூணு வந்து திரிகோணத்துக்குள்ளே வந்து வருது. ஒருவருடைய Jathagam யோக ஜாதகமாக அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா நம்ம முதல்ல ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த இடங்களை வந்து பார்க்கணும். இந்த இடம் நல்லா இருக்கா அப்படின்றத வந்து நம்ம பேசிக்காக பார்க்கணும். இது கூடவே நம்ம பத்தாம் இடத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா பத்தாம் இடம்ன்றது அவருடைய கர்மஸ்தானமாகும். அந்த இடத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பது பத்து ஆகிய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாதிரி இருந்தாலோ, அந்த இடத்துல சுபகிரகங்கள் இருந்தாலோ, இல்லை அந்த இடத்துக்குரியவங்க நல்ல இடத்துல இருந்தாங்களோ, அந்த இடத்துல பாவர்கள் சேர்க்கை பாவர்கள் பார்வை இல்லாமல் இருந்தாலோ அது வந்து ஒரு யோக ஜாதகமாக இருக்கும். ஆனால் ப்ராக்டிக்கலாக இது பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வந்து நூறில் தொண்ணூறு Jathagam பார்த்திங்கன்னா வந்து இந்த நாலு இடமும் நல்லா இருக்காது. ஓகேங்களா? ரெண்டு இடம் நல்லாயிருக்கும், ரெண்டு இடம் நல்லா இல்லாமல் இருக்கும். அட்லீஸ்ட் வந்து அந்த மற்ற இடத்துல வந்து பாவர்களுடைய சேர்க்கை இல்லை பாவர்களோட பார்வையாச்சும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒரு ஜோதிடத்துடைய பொதுவான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு இடமும் ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து செல்வம், புகழ், செய்கிற காரியத்தில் வெற்றி வந்து ரொம்ப எளிதாக கிடச்சிரும். ஏன்னா பார்த்திங்கன்னா லக்னமும் நல்லா இருக்குது, ஒன்பதாம் இடமும் நல்லா இருக்குது, பத்தாம் இடமும் நல்லா இருக்குன்றப்ப கண்டிப்பாக வந்து செய்கிற வேலை மூலிமா இல்லை செய்கிற தொழில் மூலிமா அவங்களுக்கு வந்து புகழும் செல்வமும் வந்து அமையும். சரி, ஓகே. இப்போ வந்து ஒருவருடைய Jathagam நம்ம எடுக்கிறோம். அதில் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது பத்து ஓகேங்களா, இந்த இடம் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ அவர் கஷ்டமே படமாட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் வந்து இருக்குது ஒரு ட்விஸ்ட்டு. என்னென்னா ஜாதகத்தில் தசாபுத்தியோட பங்கு வந்து ரொம்ப பெருசு. ஓகேங்களா? எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த கிரகம்தான் அந்த டைமில் நம்ம லைஃப்பை வந்து ரன் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒன்று அஞ்சு ஒன்பது பத்து இந்த கிரகங்கள் நல்லா இருந்தால் மட்டும் போதாது, இந்த கிரகத்தோட தசை வந்து கண்டிப்பாக நமக்கு வரணும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ஒன்றாம் அதிபதி வந்து புதன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் புதனோட தசை நடக்காமல் எட்டாம் அதிபதியோட தசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் வந்து அவருக்கு நல்லது நடக்காது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அந்த யோகங்களை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த தசை வந்து கண்டிப்பாக நமக்கு வரணும். இப்போது ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து குருவும் சந்திரனும் சேர்ந்துருக்காங்க, குருவும் செவ்வாயும் சேர்ந்து சந்திரமங்கல யோகம் இருக்குது அப்படின்னா அது இருந்தால் மட்டும் போதாது, அந்த குருவோட தசையோ சந்திரனோட தசையோ வந்து நமக்கு வரணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து நீங்கள் இந்த யோகத்தை வந்து அனுபவிக்க முடியும். அப்போ சில பேர் கேட்கலாம், இருந்தால் என்ன, எனக்கு தான் புத்தி வந்து அடிக்கடி வருது இல்லை, ஒவ்வொரு தசாவிலையும் ஒவ்வொரு சந்திர புத்தியோ வருது இல்லை செவ்வாய் புத்தியோ வருதுன்னா புத்தி வந்து கொஞ்ச காலம் தான், அது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்லாம் தெரியாது, ஒரு ஷார்ட் டேர்மாக பெனிஃபிட் தருமே தவிர்த்து தசா அளவுக்கு புத்திக்கு வந்து பவர் கிடையாது. ஓகேங்களா? அது வந்து ஒரு ஷார்ட் டேர்மாக கொடுக்குமே தவிர்த்து மெஜாரிட்டியாக அது கொடுக்காது. ஸோ ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பது பத்து இந்த இடங்கள் நல்லா இருந்தால் மட்டும் போதாது, அந்த இடத்துடைய தசை கண்டிப்பாக வரணும். அது வந்தால் தான் அவங்களால வந்து அந்த யோகங்களை அடைய முடியும். ஸோ இப்போ நாம் இந்த ஒன்பதாம் இடத்தை வச்சு என்னென்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நாம் பார்க்கலாம். ஸோ முதல்ல நாம் ஜாதகரின் தகப்பன் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அறச்செயல்கள், உன்னத புண்ணியங்கள், குலம் வெட்டுதல், இறை கைங்கரியங்கள், ஞான போதனை, தண்ணீர் பந்தல் வைத்தல், பொது நலத்திற்காக கிணறு வெட்டுதல், கடவுள் நம்பிக்கை, ஞான வித்தை, நிர்வாகம், ஒழுக்கம், விஸ்வாசம், தீட்சை, ஞான வித்தை, தீர்த்த யாத்திரை, தியானம், ஆன்மீக வாழ்க்கை, குலவிருத்தி, ஆராய்ச்சி, கடல் மார்க்கம், பட்டாபிஷேகம். ஸோ மேலே சொல்லப்பட்ட எல்லா விஷயமும் வந்து ஒரு ஜாதகருடைய ஒன்பதாம் இடத்தை வச்சு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இவ்வளோ விஷயம் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னாலும் நம்ம பெரும்பாலும் வந்து எதுக்காக இதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகருடைய அப்பா பற்றி தெரிஞ்சுக்கவும், அவங்களுடைய பாட்டனர்கள் பற்றி தெரிஞ்சுக்கவும், அதுக்கப்புறம் குலவிருத்தி இதை பற்றி தெரிஞ்சுக்கவும் நம்ம வந்து இந்த ஒன்பதாம் இடத்தை வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரு கொஷின் வரும். என்னென்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குலவிருத்திக்கு வந்து நம்ம வந்து ஐந்தாம் இடத்தை தானே நம்ம பார்க்கணும், இவர் ஏன் ஒன்பதாம் இடத்தை பார்க்க சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சுக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன்பதாம் இடமாக வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து குழந்தை பாக்கியம் பற்றி பார்க்கும்போது, குலவிருத்தி பற்றி பார்க்கும்போது நம்ம அஞ்சு ஒன்பது இது ரெண்டையுமே நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இப்போ வந்து அஞ்சாம் இடத்துல குரு நின்னார் அப்படின்னா அது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒன்பதில் குரு நின்னாலோ அது வந்து சூரியன் நின்னாலோ அது வந்து நமக்கு தோஷம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்புத்திர யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதில் குரு இருந்தார் அப்படின்னா ஒன்பதில் இருக்க குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை வந்து பார்ப்பார். ஸோ இதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா புத்திரர்களுக்கு வந்து நல்லது நடக்கும். ஸோ நல்ல கல்வி அறிவு பெறுறது, புகழ் பெறுறது, ஸோ இது போன்ற அமைப்பு வந்து ஏற்படும். பொதுவாக ஒன்பதாம் இடத்தை பார்த்தோம்னா வந்து நம்ம வந்து பாக்கியஸ்தானம் அப்படின்னு நாம சொல்லுவோம். இன்னும் ஒரு சில பேர் வந்து இதை தர்மஸ்தானம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒன்பதாம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கிரகம் வந்து நிர்வாகம் பண்ணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா குருவும் சூரியனும். ஸோ நம்ம பாக்கியத்தை பற்றி பார்க்கும்போதும், குழந்தைகளை பற்றி பாக்கிய பார்க்கும்போதும், யோகத்தை பற்றி பார்க்கும்போதும் ஒன்பதாம் இடத்தோடு இந்த ரெண்டு கிரகங்களையும் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணுறது நல்லது. ஸோ வந்து இது இதுதான் ஒன்பதாம் இடத்துடைய காரகத்துவங்கள். ஸோ அடுத்த பாவத்தில் நம்ம வந்து பத்தாம் இடத்துடைய காரகத்துவங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி.